வணக்கம் ஆராதனா.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு என்ன தலைப்புல பேச போறீங்க?
பாரதியின் வெள்ளை நிறத்தொரு பூனை பேசினாள்.
வெள்ளை நிறத்தொரு பூனை பாட்டு கேட்டிருக்கீங்களா? படிச்சிருக்கீங்களா?
சொல்லி தந்ததில்லை.
ஆனால் கேட்டிருக்கீங்க. இப்போ அந்த பூனையே வந்து பேச போகுதா? அழகா அந்த வெள்ளை நிறத்தொரு பூனையே இந்த மன்றத்துக்கு வந்து பேசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆராதனா இந்த மன்றத்தில் பேச போறாங்க. அந்த பாட்டை எழுதின பாரதியாரோட எள்ளு பெயரன் தான் இங்கே உட்கார்ந்துருக்காரு. தெரியும் தானே?
தெரியும்.
பேசிடலாமா?
பேசிடலாம்.
சிறப்பாக பேச ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களோடு ஆராதனாவுக்கு வாழ்த்துக்கள். சிறப்பாக பேசுங்க.
நன்றி ஐயா. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆராதனா. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பாரதியின் வெள்ளை நிறத்தொரு பூனை பேசினாள். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பர். அப்படி இருக்கையில் வெள்ளை நிறத்தொரு பூனை பாரதியின் வீட்டில் வளர்ந்ததாயிற்று. அது பேச மட்டுமா செய்யும், கவிதை கூட பாடியிருக்கும். இதோ இப்படி: பார்த்த சாரதி கோவிலின் யானை அடி அசைந்து வருவதை பாரீர், பாரதியாரை பார்த்து அது இவ்வாறு சொன்னது கேளீர். முத்தான கருத்துக்கள் பலவும் 30ஆம் அகவைக்குள் கொடுத்தாய், போதும் உந்தன் சேவை இங்கே, வானவரை சென்று பார்த்து வார்த்தையால் விளையாடு அங்கே என்று அனுப்பிவிட்டாயே என் உயிரை, பிரித்து சென்றாயே என் உறவை என்று பாடியிருக்கும் அன்று. ஆனால் அதே வெள்ளை நிறத்தொரு பூனை இன்று பார்த்த சாரதி கோவில் முன் நின்று வேடிக்கை பார்த்தால் என்னவெல்லாம் கேட்டிருக்கும் தெரியுமா? அதற்கு குழந்தைகள் என்றால் மிகவும் பிடிக்குமா. அது பாப்பா பாட்டு கேட்டு வளர்ந்ததாயிற்று, அதனால் அது இப்படிதான் கேட்டிருக்கும். சின்னஞ்சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா என்றார் பாரதி. ஆனால் இன்றைய பாப்பாக்களுக்கோ பறக்கும் சுதந்திரம் கூட இல்லையே. அறிவை வளர்க்கிறேன் என்ற பெயரில் அட்டவணை போட்டு அனைத்து பயிற்சிகளையும் கொடுத்து அவர்களை சிறகுடைத்து அழகிய தங்க கூண்டில் அடைத்தல்லவா வைத்திருக்கிறீர்கள். துன்பம் நெருங்கி வந்த போதும் நாம் சோர்ந்து விடலாகாது பாப்பா என்றார் பாரதி. ஆனால் இன்றைய பெற்றோரோ தன் குழந்தை துன்பமே படக்கூடாது என்ற பெயரில் குழந்தைகளுக்கு தேவையோ இல்லையோ அவர்கள் வேண்டிய எல்லாவற்றையும் வாங்கி கொடுத்து இல்லை என்ற சொல் அவர்கள் அகராதியிலே இல்லை எனும் அளவுக்கு அனைத்தையும் கொடுத்து கெடுத்துவிட்டு அதன் பின்பு குடும்ப கஷ்டம் தெரியாம அடம் பிடிக்கிற என்று அந்த குழந்தையே குறை சொல்கிறீர்கள். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா என்றார் பாரதி. ஆனால் இன்றோ தமிழ் என்னத்தான் தந்துவிட போகிறது என்று தமிழை பள்ளியில் இரண்டாம் மொழியாக எடுப்பதற்கு கூட தயங்குகிறோம். இப்பொழுது வெள்ளை நிறத்தொரு பூனை என்ன சொல்கிறது என்று தெரியுமா? தமிழை படிக்க தயங்காதீர்கள். அந்த தமிழ்தான் இன்று இந்த பாப்பாவை தரணிக்கு அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறது.
நிறைவாக வெள்ளை நிறத்து பூனையிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், அதற்கு பல குட்டிகள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறத்தில் இருந்தது. ஆனால் அது தன் அனைத்து குட்டியிடமும் சமமான அன்பை தான் செலுத்தியது. அதுபோல் நாமும் எந்த பாகுபாடும் இல்லாமல் இருப்பவன் இல்லாதவன், கொடுப்பவன் பெறுபவன், ஆள்பவன் ஆளப்படுபவன் என்னும் எந்த வேற்றுமையும் இல்லாமல் வேற்றுமையில் ஒற்றுமையாக இருப்போம். நாம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே என்னுடைய உரையை தன் கையில் தவழ்ந்த வெள்ளை நிறத்தொரு பூனையை தன் கவிதையில் எழுதிய மகாகவி பாரதிக்கு சமர்ப்பித்து நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெள்ளை நிறத்தொரு பூனையே வந்து பேசின மாதிரி அழகா ஆராதனா இந்த மன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான பாராட்டுக்கள் ஆராதனாவுக்கு.
நன்றி ஐயா.
அழகா இந்த உரையை வந்து ஆராதனா இந்த மன்றத்தில் வெளிப்படுத்திட்டாங்க. ஆராதனாவின் உரைக்கு நடுவர்கள் என்ன மகிழ்ச்சி மத்தாப்புக்களை மதிப்புரைகளை வழங்க போறாங்கன்னு கேட்கலாமா?
கேட்கலாம்.
முதல்ல பாரதியின் பாரம்பரிய அந்த பண்பாட்டு செழுமை தாங்கி அந்த குடும்பத்திலிருந்து இந்த மன்றத்திற்கு பெருமை சேர்க்கிற பாடலாசிரியர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
ஒரு பூனை ஒரு 3 நிமிடங்களுக்கு ஒரு வெள்ளை புலிக்குட்டியாக மாறி அழகழகான கருத்துக்களை சொல்லிய விதம் ரொம்ப அருமையாக இருந்தது.
நன்றி ஐயா.
ரொம்ப சுவைப்பட உன்னுடைய பேச்சு இருந்தது. சமூகம், அதற்கு பிறகு நாடு, குடும்பம், குழந்தை எல்லாவற்றை பற்றியும் அந்த ஆராதனா, மன்னிக்கணும், அந்த சின்னஞ்சிறு பூனை, வெள்ளை நிறத்தொரு பூனை மட்டும் இல்லை, அது வெள்ளை உளத்தொரு பூனை என்று சொல்லும் விதமாகவும் உன்னுடைய பேச்சு இருந்தது.
ஆஹா,
நிறைய பேர் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, யானை தாக்கி தான் பாரதி மரணம் அடைந்தார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது ஒரு பொய்யான தகவல். யானை அவரை தாக்கியது உண்மை, ஆனால்
காலி பானையினால் அவர் இருந்தார்.
யானை வந்து அவரை தாக்கியது உண்மை, ஆனால் அதனால் அவர் வந்து இறக்கலை. அதற்கு ரொம்ப நாள் கழித்து தான் அவர் இறந்து போனார். அதனால் அந்த தகவலையும் இந்த கருத்தின் ஊடாக நான் வந்து பதிவு செஞ்சுக்கிறேன். மென்மேலும் அடுத்தடுத்த சுற்றுகளில் மெருகேறி நீ வந்து மிளிர வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
நன்றி ஐயா.
அந்த குடும்பத்திலிருந்தே ஒருவர் வந்து ஆராதனாவை வாழ்த்தியது உள்ளபடியே கிடைத்ததற்கரிய வரம். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் ஆராதனாவுக்கு. தொடர்ந்து நம் சிறப்பு நடுவர் அன்பிற்கினிய ரேவதி அம்மா.
எனக்கு மனசுல என்ன பேசுறதுன்னு வரல. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, நீ நிஜமாவே செல்வ களஞ்சியம்.
நன்றி அம்மா.
இன்னும் ஒரு ஆசையும் வருது. மியாவ் மியாவ் பூனைக்குட்டி வீட்டை சுத்தும் பூனைக்குட்டின்னு ஒரு பாட்டு உண்டு. இந்த பூனைக்குட்டியை நான் மெதுவாக சுருட்டி எடுத்துன்னு போயிட போகிறேன். ஏன்னு கேட்டால் சொல்ல வேண்டிய கருத்துக்களை என்னமோ நூற்றுக்கிழவி மாதிரி பிள்ளைகளுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்து விட்டு, நான் உடனே நினச்சேன், நாங்கள் சொல்கிற டயலாகெல்லாம் இந்த குழந்தை இவ்வளோ அழகாக சொல்லுதேன்னு. ஆக மொத்தம் எல்லாவற்றையும் உணர்ந்து அடுத்த தலைமுறைக்கு குழந்தைகள், இந்த ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பெற்று செல்லம் கொடுத்து கெடுத்து அப்படியெல்லாம் இல்லாமல், சாம்பல் நிறத்தொரு குட்டி, கருப்பு நிறத்தொரு குட்டி, பழுப்பு நிறத்தொரு குட்டின்னு வீட்டில் எத்தனை குட்டிகள் இருந்தால் இருந்த மகிழ்ச்சி இருக்குமோ அந்த மகிழ்ச்சியை இன்று நான் ரசித்தேன். உனக்கு நிறைவான ஆசிகள் என் செல்லமே.
நன்றி அம்மா.
அம்மாவுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
பூனை நிறத்தில் ஒரு குட்டி அப்படின்ன போது நீங்கள் அந்த வயசுல இருந்தால் எப்படி இருக்கும்னு நான் கற்பனை பண்ணி பார்க்குறேன். பாட்டி தன் பேத்தியை வாழ்த்தக்கூடிய தலைமுறை இடைவெளி இல்லாத ஒரு நிகழ்வு இந்த தமிழ் பேச்சு எங்கள் உயிர்மைங்கிற தமிழ் அப்படியே மூச்சா வச்சிருக்க ஒவ்வொரு மனிதனும் இதை கொண்டாடலாம்.
நன்றி ஐயா.
அழகான மதிப்புரைகளை ஓஹோ ஆஹா அப்படின்னு எல்லோரையும் வியக்க வைக்கிற அற்புதமான உரையை வழங்கி இருக்கிற ஆராதனாவுக்கு உற்சாகமான கைத்தட்டுக்கள், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி.